அம்மா எந்திரிமா முதல்ல நீ என்னோட பெட்ல இருந்து.
என்ன என்ன எந்திரி சொல்ற? எங்க போகணும்? எங்க தூங்க போகணும்?
நான் அழுது நாடகம் போடுற மாதிரிலாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க.
குப்பையில் போட வச்சிருந்தது எதுக்கு இவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்க?
அவங்க படுக்கிறதுக்கு அதுதான் கொடுத்தேன்.
ஏண்டி
ஏய், இது தேவையில்லாத வேலை சரியா? வாங்க, உங்களுக்கு பெட்டு தானே, உங்களுக்கு பெட்டு தானே, வாங்க.
ஏ போங்க.
ஏ என் பையன் கூட்டிட்டு வரேன்.
இருங்க.
நாவடி வேணாயா, இதே என் பையன் வந்து என்ன பெட்ல படுக்க வச்சுட்டா.
தலைவாணி, காலுக்கு தலைவாணி வேணுமா? பாருங்க.
இப்ப பேசுடி.
ஏய் ஆண்டி, அழகா நாடகம் போட்டு இங்க வந்து ஜம்முன்னு இடத்த புடிச்சுக்கிட்டியா?
இப்
என் பெட்ரூம்ல என்ன பண்ணிட்டுக்கிறீங்க?
தூங்க போறேன்.
நானும் என் பிள்ளையும் தூங்குற இடத்துல வந்து சும்மா நீங்க வந்து என்ன அதிகாரம் பண்ணிட்டுக்கிறீங்க?
என்னது, நான் வெளியே போய் தூங்குறதா?
காலையில இருந்து என்னை நிம்மதியா இருக்க விடாம வேலை செய்ய, அதை செய் இதை செய்யுங்கிறீங்க. சரி எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு தூங்க வரலாம்னா தூங்குற நேரத்துல எதுக்கு இம்சை கொடுக்குறீங்க எனக்கு?
இவனால எனக்கு தான் இம்சையா இருக்கு. இப்பதான் எல்லா டார்ச்சரையும் தாங்கிட்டு இப்பதான் வந்து நிம்மதியா தூங்கலான்னு தூங்குனா
அம்மா எந்திரிமா முதல்ல நீ என்னோட பெட்ல இருந்து.
என்ன என்ன எந்திரி சொல்ற? எங்க போகணும்? எங்க தூங்க போகணும்? என் பையன் பெட்டு வாங்கி போட்டு தான் தூங்குறேன்.
எங்கேயா போய் படுத்துங்க. பிள்ளைலாம் பயப்படுது. நீங்க எந்திரிங்க முதல்ல, கிளம்புங்க. தூக்கம் வந்துருச்சு.
எங்க போய் நான் தூங்கட்டும்?
அது தூக்கம் வந்துருச்சு, எந்திரிச்சு நீங்க கிளம்புங்க.
எனக்கு டயர்டா இருக்கு, நானும் இங்கே தூங்குவேன்.
உங்களுக்கு தூங்குறதுக்கு இடம் வேணுமா? வாங்க, நான் கூட்டு போறேன்.
ஆமா,
இன்னொரு பெட்ரூம் இருக்குது, உங்களுக்கு தெரியாதா?
எங்க இருக்கு?
வாங்க, அந்த பஞ்சு மெத்தெல்லாம் இருக்கு, போங்க. அங்க போய் ஹாலில் நில்லுங்க, நான் கூட்டிட்டு போறேன், போங்க.
பஞ்சு மெத்தையில இருக்கா?
ஆமா போங்க போங்க, அந்த ஹாலில் போய் நில்லுங்க, கூட்டு வரேன்.
உருப்படியா இந்த ஒரு வேளை தான் சொல்ற கரெக்டா. ஏதோ பஞ்சு மெத்தையில இருக்குன்னு சொல்ற.
ஆமா ஆமா, உங்களுக்கு ஏத்த இடம் அதான்.
பெரிய ரூமா?
இவ்வளோ பெரிய ரூம் இருக்கு, என்னங்க படுங்க. நான் அழுது நாடகம் போடுற மாதிரிலாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க. கொஞ்சம் நாத்தம் தான் அடிக்கும், பிள்ளை உச்சா போனது.
மக்களே எல்லாம் பாருங்க, என் பையன் நல்லா கூட்டிட்டு வந்து வச்சிருக்கிறேன்னு சொன்னா கழுத்துல வேணே பாய் ஒரு தலைகாணி இல்ல. போனா அந்த புடவை கொடுக்கறதா பேசிட்டேனா.
இங்க பாருங்க, தூங்குற நேரத்துல அழுது இங்க ராவடி பண்ணிட்டுக்காதீங்க. எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்கணும்.
இவன் போய் ஜம்முன்னு படுப்பான், நான் வந்து போன பாயில படுக்கணுமா?
அதனால சொல்லுங்க, தரையில படுத்துக்கோங்க. எதுக்கு இப்ப அழுது நாடகம் போட்டுக்கிறீங்க அடிச்ச மாதிரி?
ஏய், என்னாச்சு?
என் பையன்
என்ன என்ன என்னாச்சு?
ஐயோ, நீ இல்லாதப்ப நான் போய் கட்டில தூங்கினேன்.
என்னாச்சுமா? ஆ,
நீங்க வாங்க, உங்களுக்கு வேற பெட்ரூம் இருக்குன்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டு மெத்த இருக்காது இருக்குன்னு இந்த பாய் அந்த போன
ஏய் சி, இந்த பா இந்த பாய் இந்த சிலையா?
இது ஒரு மாத்தம் அடிக்குதுயா.
ஏய், இது குப்பையில் போட வச்சிருந்ததுக்குமா? குப்பையில் போட வச்சிருந்தது எதுக்கு இவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்க?
அவங்க படுக்கிறதுக்கு அதுதான் கொடுத்தேன்.
ஏண்டி
ஏய், இது தேவையில்லாத வேலை சரியா?
ஏண்டி குப்பையில போறது என்ன கொடுத்தியாடி?
ஆமா,
ஸோ ஏய்,
சொல்லு பாக்க, உனக்குலாம் மனசாட்சி இருக்காடி?
இல்ல எனக்கு மனசாட்சி இல்லை. நீங்க எப்படி நடந்துக்கிறீங்களோ அதை தான் திருப்பி பண்ண முடியும்.
அவங்க என்ன நடந்துக்கிட்டாங்க அவங்ககிட்ட?
அவங்க என்னை டார்ச்சர் பண்ணிட்டாங்க காலையில இருந்து.
என்ன பண்ணாங்க? என்ன பண்ணாங்க?
நான் வேலை செய்யறேன், ஆனா சும்மா வந்து பெரிய மாமியார் மாதிரி இதுவும் குத்துறாங்க, குடையறாங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க?
இவங்க நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டாக வந்திருக்காங்க, சரியா?
நீ கெஸ்ட்னு சொன்னியா? இங்கேயே தான் தங்குவாங்க, இனிமேல் இங்கேயே தான்
ஆமா, எந்திரிங்க எந்திரிங்க,
ஏண்டி
கிடப்பாங்க அப்படின்னு.
நீங்கள் எந்திரிங்க, நீங்கள் எந்திரிங்க.
யாராதான் இருக்கட்டும் வந்தா இப்படியாடி பண்ணுவ?
எதுக்கு உக்கா எந்திரிங்க எந்திரிங்க, பார்த்து பார்த்து எந்திரிங்க.
அப்படிதான் பண்ணுவேன்.
ஏய் நீ ரொம்ப கொடுமைப்படுத்துற.
ஏண்டி
நானா கொடுமையும் படுத்தல, கிருமையும் படுத்தல.
நீங்கள் வாங்க வாங்க, உங்களுக்கு பெட்டு தானே, உங்களுக்கு பெட்டு தானே, வாங்க
ஏ போங்க.
ஏ என் பையன் கூட்டிட்டு வரேன்.
ஏ
போங்க, பெட்டில் படுங்க, படுத்துக்குங்க படுத்துக்குங்க ஜாலியாக வாங்க.
இதுக்குதான் என் பையன் வேணுங்கிறது.
ஆ தலைவாணி, காலுக்கு தலைவாணி வேணுமா?
வேணாயா, இதே என் பையன் வந்து என்ன பெட்ல படுக்க வச்சுட்டா.
பாருங்க,
இப்ப பேசுடி.
ஏ ஆண்டி, அழகா நாடகம் போட்டு இங்க வந்து ஜம்முன்னு இடத்த புடிச்சுக்கிட்டியா?
இப்ப இப்ப நீ பேசுடி என் பையன்கிட்ட என்ன பேசுன்னு நான் பாக்குறேன்.
அதாவது வந்திருக்காங்க கெஸ்டா.
என்னமோ அழுது இப்ப நடிச்சா இப்ப பாரு உடனே பத்தியா?
இப்ப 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 என் பையன் வந்துட்டான், தைரியம் வந்துருச்சு சரியா?
இதுதான் உண்மையான ரூபம், பாத்துக்கோங்க.
சரி, அவங்க பாட்டுக்கு இருந்துக்கோ. அவங்க பாட்டுக்கு இந்த பெட்ரூம் இருக்காங்க,
ஏ அவங்க இருந்துக்கோங்க வந்துவாங்கன்னா நான் போய் ரோட்ல படுத்துக்கிட்டுமா?
நீ அந்த பெட்ரூமில் இருந்துக்கோ.
அந்த ரூம்ல நீ வந்து சிஸ்டம் வச்சு வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க பொழுது, நீங்க குழந்தைய வச்சுட்டு அங்க இருக்க முடியுமா?
சரி
நான் வரைக்கும் என்ன நான் கதை பேசினேன், அங்க தூங்கு இங்க தூங்குன்ட்டு போனது வந்ததை கொடுத்துட்டேன்.
சரி, சாப்பிட்டீங்களா நீங்கள்?
ஏதோ கொடுத்தாயா போனது வந்ததை
என்ன என்ன சாப்பாடு, என்னது
நான் திங்காததான் கொடுக்க முடியும்.
ஸ்பெஷலாக எதாவது செஞ்சு கொடுன்னு சொன்னா இல்லையா?
ஸ்பெஷலும் கிடையாது, கிசலும் கிடையாது.
பேசலும் கொடுக்கல ஒன்றும் கொடுக்கல. ஏதோ கொடுத்தா நானும் சரி நம்ம விடுன்ட்டு நான் சாப்பிட்டேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
கடைசியாக தூங்கிறதுக்கு கொண்டு போய் விட்டா பாரு, எனக்கு எனக்கு அப்படியே பக்குன்றுச்சு.
ஏய் தூங்க வைக்கிறதுக்கு நான் தான் இந்த பெட்ரூம் அவங்களுக்கு கொடுத்துருன்னு சொல்லிட்டேன்ல.
ஆ
அந்த ரூம் ஒன்று இருக்குது, ஹால் ஒன்று இருக்குது.
ஏ நான் அந்த ரூம்ல இருக்க முடியாது. ஆஹ் என்னைய ஹால்ல இருக்க சொல்றியா?
ரெயின்சிக்கா பாப்பா.
இவங்கள நான் ஹால்ல இருக்க சொன்னது உனக்கு குத்தம். நான் மட்டும் ஹால்ல கிடப்பனா?
இப்ப பேசுடி, என்ன பேசுவியோ பேசு.
அம்மா என்னம்மா இப்படி பேசுகிறாங்க?
என் பையன் வந்துட்டான், என் பையன்கிட்ட பேசு பார்க்கலாம். என்ன எதுக்கு நான் அழுவுறேன்?
ரெண்டு பேரையும் கொஞ்ச நேரம் விட்டுட்டு போக முடியல. ஆ கடைக்கு போயிட்டு வரலான்னு போனால் கொஞ்ச நேரத்தில் அடிச்சுக்கிட்டு சாவு.
நீ வந்து எங்களை தேவையில்லாம கூட்டிட்டு வந்து வீட்டுல விட்டு எனக்கு என் நிம்மதியே கெடுத்து விட்டுட்டு நொய் நொயின்ட்டு இருக்கிற.
என்னம்மா ஒரு ரெண்டு நாளில் என்ன இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க? ரெண்டே நாள் தானே இருந்தீங்க,
ரெண்டு நாள் தான், அந்த ரெண்டு நாள்லயே எனக்கு வந்து வேலை செய்ய முடியல.
ஏன்?
நான் நீலாம் வருஷ கணக்கில் எப்படி என்னை வச்சு மேய்ப்ப?
ஆ
வருஷ கணக்குல நீங்க இருக்க கூடாதுன்னு தான் இவ்வளவு பண்றேன்.
ஏய் அப்படிலாம் பேசக்கூடாது.
ஏன்னா ஆடு மாடு மேய்க்கிற மாதிரி தான் இவன் பார்க்குறான், அதுக்கு தான் சொல்றாரு.
ஏ
என்ன இந்த மாமியார் மருமக என்றைக்குமே ஒத்துமையாக இருக்க வாய்ப்பே கிடையாதா?
கிடையாதுங்க.
ஏன் ஏன்
ஏ அந்த பாரு, அந்த ஆண்டியை பத்தி அப்படியே வில்லி மாதிரி பாக்குது பாரு. ஏ பாரு,
ஆமா, ஏன்னா வில்லி மாதிரி பார்க்குறாங்க.
நீ இருக்கும் போது ஒரு மாதிரி நடிக்குதே, இல்லாத மாதிரி எவ்வளவு கொடுமைப்படுத்துது உனக்கு தெரியாதுங்க.
ஆ என்ன கொடுமைப்படுத்துறாங்க உன்னைய?
வேணா சொல்லி இன்னொரு நாளைக்கு நான் வந்து நீ ஒளிஞ்சிட்டு இருக்கும்போது நான் பா காட்டுறேன் இந்த இந்த பொம்பளை இருக்காளே.
என்ன என்ன அப்படி என்ன கொடுமை பண்ணீங்க?
என்ன என்ன நான் பண்ணனே? நீ எப்படி எடுத்து விடு, என்ன பண்ண?
கொடுமை பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லையே.
ஏ மனசாட்சியே இல்லாம இவங்க நடந்துட்டு என்னைய மனசாட்சி இல்லைன்னு சொல்றீங்களா?
ஏண்டி ஒரு சோறு குழம்பாக்குறது உன்னை கொடுமைப்படுத்துற மாதிரி இருக்கா? ஒரு துணி துவைன்னு சொல்றது உனக்கு கொடுமைப்படுத்துற மாதிரி இருக்கா?
நான் ஏன் நீங்க செஞ்சா என்ன?
ஆ அதெல்லாம் கையில என் பையன் துவைக்க சொல்றான்.
நீங்க வந்து இந்த பாரு, போய் வந்து எழுந்திரிச்சோன்னா மேக்கப் அள்ளி போட்டுக்குவாங்களாமா, போயிட்டு சோஃபா செட்ல உட்காந்துக்குவாங்களா, டிவி போடணுமா,
ஆ ஆமா, என் மேக்கப்பே கலைஞ்சு போச்சு ஒரு நாள் அழுகு.
ஆமாம், நீங்கள் எதுக்கு மேக்கப் போடுறீங்க? மேக்கப் போடுறது நிறுத்துறீங்க, அதான் அவளுக்கு பொறாமையாக இருக்குது.
சரி அதுதானே மேக்கப்பே போடல, இதுக்கு மேலே என்னதான் பேசுவ பேசுடி.
ஆ நீங்கள் மேக்கப் போடுறது நிறுத்துறீங்க. ஆ போதுமா? வேறு என்ன பண்ணணும்? வேறு என்ன பண்ணணும்?
சும்மா உட்காந்துட்டு இதை கொண்டு வா அதை கொண்டு வான்னு பெரிய இதாட்டம் வந்து கே சும்மா ஏதாவது கேட்டுட்டே இருக்கிறாங்க. காபி போட்டா டீ கேக்குறாங்க, டீயை போட்டா பூஸ்ட் கேக்குறாங்க.
என்னங்க இது? இது கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க, இது உண்மையா?
இல்லப்பா, அவ தான் வந்து நான் காப்பி போட்டேன்னா நான் டீ தான் போடுறாங்க.
ஆ
சரி அவளுக்கு தகுந்த மாதிரி நீ என்ன குடிக்கிறியோ குடு சாமி அப்படின்னு கேட்டேன்.
ஐயோ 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 ஐயோ, பொய் பொய் நடிப்பு அப்படியே நடிக்குது பாருங்க இந்த ஆன்ட்டி.
ஆ இப்போ அப்படியே திருப்பி விட்றான் என்னைய. ஆ நான் என்ன பண்ணிட்டேன், அவளுக்கு தகுந்த மாதிரியா நான் பேசலான்ட்டு பேசினா எப்படி பேசினாலும் அவகிட்ட வேலையாக மாட்டேங்குது. என்னதான் இதுக்கு மேலே பேசுறதோ தெரியல.
சாப்பாடு செஞ்சு வச்சுட்டேன்னு சொன்னேன். சாப்பாடு செஞ்சுட்டா இல்ல எனக்கு தோசை தான் வேணும், நான் டயட்ல இருக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லுது.
என்னம்மா எத்த இல்லை வரிசையாக கம்ப்ளைண்ட் சொல்கிறது நீங்களும் ஆமாம் ஆமான்றீங்க.
ஆமாம், நான் உடம்பு ஏறிடுச்சுன்னா என்னப்பா பண்ணுறது?
அப்போ யார் மேலே தப்புன்னு எனக்கு சுத்தமாக தெரியலையே.
நான் என்ன என் மருமகளுக்கு தகுந்த மாதிரி போகலான்னு பார்க்குறேன், அவள் எதுக்கு ஒத்து வர மாட்டேங்கிறா?
ஆ பார்த்துக்க, உனக்கு தகுந்த மாதிரி
ஆ
ஏ இந்த
போகிறாங்களா, நீயும் அமைதியாக இருக்கணும்.
சொல்லு பார்க்கலாம்.
ஆன்ட்டி என்னைய அவங்களுக்கு தகுந்த மாதிரி வேலை வாங்க பாக்குது, உனக்கு புரியலையாங்க? நீ பாவம் போட்டு கூட்டு வந்த அது உன் தலையில மிளகா அரைக்க பாக்குது.
என்ன வேலை?
எனக்கு தலை தான் வலிக்குது உங்கள் நடுவில் மாட்டிக்கிட்டு நான் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதா உனக்கு சப்போர்ட் பண்ணுறதா?
கம்மு கூட நிம்மதியா இருந்தோம்ல, எதுக்கு இந்த என்ன சொல்றது, ஓலியில வேலியில போற ஓனான கொண்டாந்து நீ தான் வெட்டியில விட்டு வைக்கிற.
இல்லை இல்லை இங்கே பாருங்க காய்ஸ் காய்ஸ் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இருங்கம்மா, நான் வந்து அம்மாவுக்கு நல்லது செய்யலான்னு பார்த்தேன் சரிங்களா.
ஆமாம்,
ஒரு தத்தெடுக்கிறதுன்றது எல்லார் வீட்டிலும் நடக்கிறது தான். நீங்கள் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு புதுசாக தெரியும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லையும் தத்தெடுத்து தான் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையாக போயிட்டுருக்குது இங்கே. இதனால் நான் என்ன பண்ணுறது எனக்கே தெரில. எதாக இருந்தாலும் நீங்களே சொல்லுங்கள்.
இதனால என்ன இதுப்பா பண்ணணும், அந்த ஆன்ட்டி அடிச்சு தொடுத்து.
இங்கே பாரு, உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கை சுண்ணாம்பு மாதிரி ஆகிடக்கூடாது. கொஞ்சம் சேர்ந்து போனாலும் வாயு வெந்துடும், வாழ்க்கைன்னு வந்துடும்.
ஆ பார்த்துக்க
ஆமாம், உனக்கு அட்வைஸ் பண்ணுறேன், தெரிஞ்சுக்கோ.
இங்க பாத்தியா போய் டைலாக் அடிக்குது பாரு இந்த ஆன்ட்டி.
சொல்கிறாங்க. அதாவது அவங்களும் ஒரு காலத்தில் மருமகளாக இருந்தவங்க தான்,
ஆ
ஆஹ் அப்ப அப்ப ஏன் உனக்கு மருந்துகளோட அருமை தெரிய மாட்டேங்குது, எதுக்கு டார்ச்சர் பண்ற?
புரியுதா? என்னம்மா சொல்கிறீங்க? அவள் என்ன பண்ணணும்?
பக்கத்து வீடு பார்ப்பாங்க, அவங்க வீடு பார்ப்பாங்கன்னு மட்டும் சொல்கிறாளே, நம்ம வீட்டில் என்ன யார் வந்து என்ன நினைப்பாங்களே, மாமியார் ஏதாவது சொன்னால் ஏதாவது பேசுவாங்களே பிடிப்பாங்களே, மாமியார் கூட அவன் நினைக்க வேணாம். கூட்டிகிட்டு வந்தோமே ஒரு விருந்தாளியாவது பார்க்கணுமில்ல.
ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்.
ஆ சொல்லு பார்க்கலாம்.
ஒரு விருந்தாளி இருக்கிறாங்க அப்படின்னா
உக்காந்தா குத்தங்கரா, நின்னா குத்தங்கரா, இதை போட மாட்டேன், நான் சமைச்சது தான் சாப்பிடணுங்கிறா, நான் என்னத்தை தான் சொல்றது?
இங்க பாருங்க, விருந்தும் மருந்தும் ரெண்டு நாள் தான், அதுக்கு மேல போனா வந்து இப்படித்தான் கசக்கும்.
சரி ஓகே, அவங்க ஒரு டைலாக் அடிச்சிட்டாங்க.
ம்
சரிம்மா நீங்கள் பாட்டுக்கு இருங்க, அதான் நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் சரிங்களா.
சரிப்பா
அவங்க சைட்லேருந்து உனக்கு உங்களுக்கு எந்த சப்போர்ட்டும் வராது, நான் தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆகணும் ஓகேங்களா.
சரிப்பா, எனக்கு மூணு நேரம் சாப்பாடு துணிமணி கொடுத்தா நான் பாட்டு செவனேன்னு ஒரு ஓரமாக கிடக்க போகிறேன்.
ஆ மக்கள்கிட்ட மக்கள்கிட்ட சொல்லுங்கள், விருந்தாளியே வந்ததுனால உங்களுக்கு என்ன கஷ்டம் சொல்லுங்கள், மக்கள்கிட்ட சொல்லுங்கள்.
இங்கே பாருங்க, விருந்தாளியாக போகிறது பெருசு இல்லை, போனாவே அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு மரியாதை கிடைக்குமான்னு முத பார்க்கணும். இங்கே வந்துட்டு எனக்கு மரியாதையே இல்லைங்க கொஞ்சம் கூட. அதுக்கு நான் இருக்கிற இடத்துல இருந்திருக்கலாம் போல இருக்கு. எதுக்கு வந்தேனே தெரியல. ஏதோ பையன் கூப்பிட்டான்ட்டு பையன் ஆசையில் வந்துட்டேன். வீட்டையெல்லாம் பார்த்து ஏமாந்து வந்துட்டேன். இங்கே வந்து பூதங்காட்டி தான் தெரியுது இங்கே என்னென்ன நடக்குதுன்னு. எல்லாமே வந்த இடத்துல அனுசரித்து தான் போகணும். நான் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து அனுசரிச்சுட்டு போகிறேன். எனக்கு மூணு வேளை சாப்பாடு போட்டு துணிமணி கொடுத்தாங்கன்னா போதும், பிள்ளைங்க சந்தோஷமாக இருக்கட்டும்.
நான் இப்போதைக்கு அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறேன், அவங்களும் வந்து சப்போர்ட்டாக எனக்கு இருக்காங்க. நானுமே வெளியே ஏதாவது கடைக்கு போனேன் அப்படின்னா சப்போர்ட்டாக இருப்பாங்கன்னு நம்பி தான் நான் வீட்டில் எல்லோரும் ரெண்டு பேரையும் வச்சு நான் இப்போ அதனால் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இப்போதைக்கு வந்து பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்குது. ஓகே, இது கூடிய சீக்கிரம் இந்த பிரச்சனை முடிஞ்சு ரெண்டு பேரும் நல்லபடியாக ஒத்துமையாக இருப்பாங்கன்னு நம்புகிறேன். ஓகே ஓகே காய்ஸ், உங்களுக்கு மைண்டில் என்ன தோணுதோ அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பை.